அதை என் தம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு வானுவ வீட்டு வாசல எவன்டா நின்ன வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏண்டா இந்த மாதிரி போய் கலைற சேவை செய்ய வேண்டாம் சேவை செய் நான் ஆடைக்கலங்கடியவர்களை படைக்கலத்தோடு யாரும் வானுவனை கூப்பிடல எதுக்கு வர எதுக்கு வர என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துல இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத ஒன்றரை நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல ஐயா விஜயகாந்த பாத்துக்க இருந்து பேசுவாப்புல மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீக்கிரம் என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீட்டான் பார்த்துகிற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும் என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் மலையில பேச முடியாது காகித நனைஞ்சிரும் எந்த ஊரு எந்த ஊரு பேரு ஒரு ஊர்ல வந்து கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும் இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும் இதெல்லாம் ஒரு தலையம் பேசுறதா என்னது இது என்றால் மலைக்கோட்டை மருதமலை உறுதியா பேச வரும்போது என்ன பண்றாங்க ஒவ்வொன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி மெதுவா உழைப்பிலிருந்து செஞ்சாலும் அசிங்கம் எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் காமராஜர் படிக்க வச்சாரு சீமா பனையற சொல்றாரு ஏன்னா எங்க ஆத்தாளத்தின் தான் என்ன படிக்க வச்சான் பனையறுது என் பண்பாட்டோட ஒன்று அறிவியல் அறிவியல் சயின்ஸ் எல்லாம் பேசுறீடா இங்க பாரு ஒரு பனை மரம் இத பார்த்த உடனே ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது இத கடுப்பு கம்ப வச்சு கசக்கி நசுக்கி அத அப்படியே பெருக்க விடாம செஞ்சு அதை அருவாள வச்சு அப்படியே செதுக்கி ஒரு கலையத்தை கட்டினா அதுல ஒரு நீர் வரும் பால் வரும் இந்த பால் கல்லாகும் இந்த கல்லை இந்த இதை இது அப்படியே சுண்ணம்பு தேய்ச்சா பதினீர் ஆகும் இந்த பதினீரை காய்ச்சினா கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லடா யாராவது சொல்றா